ஸ்ரீசைலவம்சோத்பவசோமயாஜிநாராயணார்யாப்தசமஸ்தபோதம் தத்பௌத்ரமீடே வரதார்யசூனும் ஆಢ்யம் குணைர்யஜ்ஞவராஹவர்யம். ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சார்யவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. ஷோடசாயுத ஸ்தோத்திரம் அனுபவிச்சுருக்கோம். ரெண்டாவது ஸ்லோகம். யதாயத்தம் ஜகச்சக்ரம் காலச்சக்ரம் ச சாஸ்வதம் பாது வஸ்தத் பரம் சக்ரம் சக்கரரூபஸ்ய சக்ரிணஹ. இந்த ஸ்லோகத்தில் இனிமேல் வரக்கூடிய ஸ்லோகம், இந்த ஸ்லோகத்திலேருந்து ஆரம்பித்து எல்லா ஸ்லோகங்கள்லேயும் ஒரு ஒரு ஆயுதத்தை பிரத்யேகமாக அந்த ஆயுதத்துடைய பெருமை, அந்த ஆயுதமானது நம்மை ரட்சிக்கட்டும் அப்படின்னு, நம்மை இல்லை உங்களைன்னு அந்த யார் நோய்பட்டு கிடக்கிறார்களோ, எவர்கள் தாங்க முடியாத கொடுமையான அந்த வியாதி வந்து அவஸ்தைப்படுறாளோ அவள்லாம் அவர்களை இந்த ஆயுதமானது ரட்சிக்கட்டும்னு சொல்லி ஒரு ஒரு ஸ்லோகத்திலையும் பிரதி ஸ்லோகம் பிரதி ஆயுதத்தை வர்ணிக்கிறார். அதில் இந்த ஸ்லோகத்தில் சக்கராயுதத்தையே வர்ணிக்கிறார். அந்த சக்கரம் எப்படிப்பட்டது அப்படின்னு சாய்க்கிறார். ஜகச்சக்கரம், இந்த லோகமானது, இந்த லோகம்ன்றது ஜகத்து. இந்த ஜகத் எப்படி இருக்குன்னா அந்த ஜகத்தே ஒரு சக்கரம். ஏன்னா சுழல்றதோ இல்லையோ, பூமின்னா அது சுழல்றது. அந்த சக்கரம் என்ன? காலச்சக்கரம்ன்ற சாஸ்வதமான சக்கரம், அதுக்கு அழிவே கிடையாது. அழிவே இல்லாத இந்த காலச்சக்கரம். காலம்ன்றது இருந்துகிட்டே இருக்கும். அது என்னென்ன காலம்னு பின்னாடி பார்க்க போகிறோம். இந்த ஜகச்சக்கரம், காலச்சக்கரம், இந்த சக்காரத்தினால தர்ம சக்கரத்தையும் எடுத்துக்கணும். அப்பேற்பட்ட இந்த சக்கரங்கள் யதாயத்தம், எந்த சக்கரத்தாழ்வானுக்கு அதீனமோ அடங்கியதோ அப்பேற்பட்ட அந்த பெருமையை உடையதான சக்கரரூபத்தை கொண்ட சக்கரரூபஸ்ய சக்கரத்தாழ்வானின் உருவை கொண்ட சக்கரிணஹா, சக்கரத்தாழ்வார கையில் தரிச்சுன்னு இருக்கக்கூடியதான பகவான் நம்மளை ரட்சிக்கட்டும்னு அர்த்தம் இந்த ஸ்லோகத்துக்கு. ஜகச்சக்கரம் அப்படின்னா லோகம்ன்றது வட்டமானது, இந்த பூமின்றதே இந்த எர்த் அப்படிங்கிறது உருண்டையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி தான் சக்கரமும் ரவுண்டாக இருக்குது, பூமியும் ரவுண்டாக இருக்குது. எம்பெருமான் எதுக்காக கையில் சக்கரத்தை தரிச்சுன்னு இருக்கான்னா, இந்த லோகம் சுழல்றது, இந்த பூமி தன்னையே சுற்றிக்கும், அந்த அந்த ஆர்பிட்டையும் சுற்றும்னு நாம் சயின்ஸில் படிக்கிறோமே, அது எப்படி தெரிஞ்சிக்க முடியும்னா, பகவான் கையில் எதுக்கு சக்கரம் தரிச்சுன்னு இருக்கான், அந்த கையில் பகவானுடைய திருக்கையில் சக்கரம் சுற்றுறது. அந்த மாதிரி இந்த லோக சுழற்சி இருக்கே, இந்த உலக சுழற்சியானது எனக்கு அடங்கினது, என்னோட அதீனம். இந்த லோகம் சுழல்றதுக்கு காரணம் நான் தான், என் அதீனத்தில் தான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்குங்கிறத காண்பிக்கிறதுக்காக பகவான் சக்கரத்தை தரிச்சுன்னு இருக்கான். அதே மாதிரி இந்த சுழற்சியானது எங்கே ஆரம்பிக்கிறதோ அங்கேயே முடியும். அதாவது ஸ்டார்டிங் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருந்தால் அந்த எண்டிங் பாயிண்ட்டு திருப்பி இந்த ஸ்டார்டிங் பாயிண்டில் தான் அது ஆரம்பிக்கும். அதனால தான் நாம் சங்கல்பம் பண்ணிக்கிறச்சே கூட அஸ்ய ஸ்ரீ பகவதா மகாபுருஷஸ்ய விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய அப்படின்னு சங்கல்பம் பண்ணிக்கிறோம். இந்த லோகத்தோட சிருஷ்டி ஸ்திதி பிரளயம் எல்லாத்தையும் எம்பெருமான் பார்த்துக்கிறான், எம்பெருமானுடைய அதீனம் இந்த காரியங்கள்லாம். அப்போது காலச்சக்கரம் ஜெகச்சக்கரம் தர்மச்சக்கரஞ்ச கேசவஹா அப்படிங்கிற வச்சனம் பகவான் அதீனம் இதெல்லாம் காண்பிக்கிறதுக்கு தெரியறது. இந்த காலச்சக்கரம் அப்படிங்கிறது காலோஸ்மி லோகக்ஷயகிருத் பிரவிருத்தகான்னு பகவான் நானே காலரூபமாக இருக்கேன் அப்படிங்கிறத சாதிக்கிறார் கீதையில். காலத்துக்கு லட்சணம் என்ன அப்படின்னா, காலம் அப்படிங்கிறது அதீதாதி வியவஹார ஹேதுஹு காலஹா அப்படின்னு தர்க்க சங்கிரகம். வியவஹாரம் அப்படின்னா ஞானஜனக சப்த பிரயோகம். ஒரு ஞானம் உண்டாகிறதுக்காக ஒரு வார்த்தையை நாம் பிரயோகம் பண்ணுறோமே அதுதான் வியவஹாரம்னு பேர். அப்போது நம்ம ஒரு ஒரு வார்த்தையிலையும் நாம் சொல்கிறது எல்லாமே காலத்தை பேஸ் பண்ணி இருக்குது. எப்படி அப்படின்னா, நான் சாப்பிட்டேன் அப்படின்னா சாப்பிட்டேன் இறந்த காலத்தை சொல்கிறது சாப்பிட்டேன்றதுனால. நான் தூங்க போகிறேன் அப்படின்னா தூங்க போக போகிறேன்னு அர்த்தம். அப்போது அது எதிர்காலத்தை சொல்கிறது. நான் நன்னா இருக்கேன் அப்படின்னா நான் நிகழ்காலத்தில். நம்ம ஒரு ஒரு விஷயமுமே நாம் பேசக்கூடியதானது காலத்தை பேஸ் பண்ணி இருக்கு. அந்த காலம் அப்படிங்கிறது பகுவிதமாக இருக்குது. வினாடி, நாழிகை, யாமம், போது, பகல், இரவு, நாள், பக்ஷம், திங்கள், ருது, அயனம், வருஷ, ஆண்டு அப்படின்னு பலபடி இந்த காலத்தை விவகாரம் பண்ணலாம், பிரித்து கொடுத்துருக்கா. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த காலம்ன்றது எப்படி சக்கரமாகும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்தா சனிக்கிழமையில் முடிஞ்சு திருப்பி ஞாயிற்றுக்கிழமையிலேயே ஆரம்பிக்கும். நட்சத்திரம் பார்த்தா கிருத்திகா நட்சத்திரத்தில் ஆரம்பித்து பரணியில் முடிஞ்சு திருப்பி கிருத்திகா நட்சத்திரத்திலே ஆரம்பிக்கும்.
அப்போது அதே சுழற்சியானது நடந்துகிட்டே இருக்குது. சக்கரம் வட்டமாக இருக்கிறதுனால இதுக்கு தொடக்கம் எதுன்னு முடிவு எதுன்னு சொல்ல முடியுமான்னு நம்மளால்? அந்த மாதிரி காலங்களுக்கும் இது ஆரம்பம் இது முடிவு அப்படின்ற நிலையை காமிக்க முடியாது. ஏன்னா ரொட்டேஷன் நடந்துகிட்டே இருக்குது. பிரதமன்னு ஆரம்பிச்சதுன்னா சுக்லபக்ஷத்தில் போய் அதோட உச்சமான பௌர்ணமியில் நின்றுட்டு திருப்பி தேய்பிர ஆரம்பித்து அதில் ஒரு பிரதம அப்படின்னு வந்து திருப்பி அமாவாசையில் முடியும். திருப்பி அதே பிரதம வந்துட்டு சுக்லபக்ஷ பிரதம கிருஷ்ணபக்ஷ பிரதமன்னு போனாலும் மாதத்தில் அது திருப்பி அதே சுக்லபக்ஷ பிரதமைக்கே வந்து முடியும். அதனால தான் காலம் ச பச்சத்தே, இந்த காலத்தை ஆட்டி படைக்கக்கூடியவன் எம்பெருமான் அப்படின்னு சாய்க்கிறார். இது ஆழ்வார் சாய்க்கிறச்சே கால சக்கரத்தாய் கடலிடங்கொண்ட அப்படின்னு சாய்க்கிறார். காலம்ன்ற ஒரு சக்கரத்தையும் நீ தானே வச்சுன்னு இருக்க, அது ஒன்னுண்ட தானே ஒன்னதீனத்தில் தானே இருக்குது அப்படின்னு சாய்க்கிறார் திருவாமொழியில். அதனால் இந்த யதாயத்தம் ஜெகச்சக்கரம் பார்த்தோம், காலச்சக்கரம் பார்த்தோம். காலச்சக்கரம் சேன்னு ஒரு அந்த சக்காரம் இருக்குது. இந்த சக்காரத்தினால தர்ம சக்கரம் ஆக்ஞா சக்கரம் அப்படின்னு இருக்கக்கூடியதான ரெண்டு விஷயத்தையும் இதை எடுத்துக்கணும். இதுகள்லாம் சாஸ்வதம் அப்படின்னு சாய்ச்சார். இந்த சாஸ்வதம்ன்ற பதத்தை ரெண்டு இடத்துல அன்வயம் பண்ணலாம். சாஸ்வதம் ஜெகச்சக்கரம், சாஸ்வதம் காலச்சக்கரம். ஜெகச்சக்கரம் எப்படி சாஸ்வதம் அப்படின்னா சிருஷ்டியாதிகளில் சுழண்டு சுழண்டு ஒரு ஒரு பிரம்மாண்டங்கள்லேயும் இடைவிடாது நடக்கிறதுனால இது சாஸ்வதம்னு தெரியறது. காலமும் மாறி மாறி திருப்பி திருப்பி வந்துட்டே இருக்கிறதுனால இதுவும் சாஸ்வதம்னு தெரிஞ்சுது. அதனால் சாஸ்வதம் காலச்சக்கரம், சாஸ்வதம் ஜெகச்சக்கரம் அப்படின்னு. பாத்துவஸ்தத்து அப்படின்னு தத் சப்தம் உபயோகப்படுத்தியிருக்கார். தத்து அப்படின்னா வேதங்கள்லேயே மிகவும் பிரசித்தமான இந்த சக்கரம் அப்படின்னு அர்த்தம். எந்த மந்திரம் நம்ம நித்தியப்படி நம்ம பெருமாள் திருவாராதனத்தில் சாத்முறையாரச்சே கல்பூரஹாரத்தி பண்ணுறச்சே சொல்கிறோம். சரணம் பவித்ரம் விததம் புராணம் ஏன பூதஸ்தரதி துஷ்கிருதானி தேன பவித்ரேன சுத்தேன பூதாக அதிபாப்மானம் அராதிம் தரேம அப்படிங்கிற இந்த மந்திரமானது பவித்ரம்ன்றத சக்கரத்தாழ்வான் அப்படிங்கிறத காண்பிக்கிறது வேதம். அப்போது அப்பேற்பட்ட தத்து பரம் சக்கரம், மிகவும் உயர்ந்ததான சக்கரம். ஏன் இது பரம் சக்கரம்னா என்றைக்குமே எம்பெருமானை விட்டு நீங்கிறது இல்லை இந்த சக்கரம். அதனால தான் பெரியாழ்வாரும் வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டுன்னு இவருக்கும் சேர்த்து மங்களாசாசனம் சாதிச்சார் ஆழ்வார்.
இந்த சக்கரத்துக்கு யார் தேவதை அப்படின்னா, இந்த சக்கரம் எந்த பெருமாளுடைய ஆயுதம் அப்படின்னு சாய்க்கிறச்சே, இது கேசவன் அப்படின்ற பெருமாள் இந்த சக்கரத்தை ஆயுதமாக பிரதானமாக வச்சுருப்பார். 12 மூர்த்தி இருக்காளோ இல்லையோ, 12 மாதத்துக்கு, மார்கழி மாதத்துக்கு கேசவன் ஆரம்பித்து நியமேன ஒரு ஒரு மாதமும் கேசவன், நாராயணன், மாதவன், கோவிந்தன், ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு பெருமாள். அப்போது அதை சுவாமி தேசிகன் பன்னிரு நாமத்தில் சாய்க்கிறச்சே கேசவனாய் நின்று கீழே திசையிலும் நெற்றியிலும், அவன் எங்கெங்கே இருக்கார் அந்த பெருமாள் அப்படின்னா, நெத்தியில் இட்டுக்கக்கூடியதான நம்ம திருமணுக்கு கேசவன்னு பகவான் அங்கே கேசவன் கேசவ ரூபமாக எழுதிருக்கார். தேசுடை ஆழிகள் நான்குடன் செம்பசும் பொன்மலை போல் அப்படின்னு சாய்ச்சார். தேசுடை ஆழிகள், தேஜஸ் மிகுந்ததான ஆழி சக்கரத்தை, அதுவும் ஒரு சக்கரம் இல்லை, 4 சக்கரத்தை வச்சுண்டு செம்பசும் பொன்மலை போல். அது கனகப்பிரபம், கேசவம் கனகப்பிரபம்னு வருதே ஸ்தோத்திரங்களில். சதுச்சக்கரம் நமஸ்யாமி கேசவம் கனகப்பிரபம், அதை அப்படியே தமிழ் பண்ணி கொடுத்துட்டார். நம்மளுக்கு சம்ஸ்கிருதம் தெரியல, எனக்கு விஷயம் தெரிஞ்சுக்க முடியல அப்படின்ற காரணமே சொல்ல முடியாது இந்த சம்பிரதாயத்தில் இருக்கிறவா. தேசிக சம்பிரதாயத்தில் இருக்கிறவா இந்த காரணத்தை என்றைக்குமே சொல்ல முடியாது. ஏன்னா சம்ஸ்கிருதத்தில் என்ன இருக்கோ அதை சுவாமி தேசிகன் நமக்கு அனுகிரகம் பண்ணும் அப்படிங்கிற ஒரே காரணம், அந்த தயையினால் இதை தமிழ் பண்ணி கொடுத்துருக்கார். எந்த ஆச்சாரியனும் பண்ணலை. இந்த 12 நாமம் நம்ம தரிச்சுக்கிறோமே நம்ம உடம்புல, அதுக்கு என்ன தாத்பரியம், அங்கே எந்த பெருமாள் எழுதிருக்கார், அதை எங்கே இட்டுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு குழந்தைக்கு கூட சொன்னால் புரிகிற மாதிரி ஒரு தமிழில் சாதிச்சிருக்கார் சுவாமி. ஆனால் நாமெல்லாம் அதெல்லாம் வாசிக்காத காலத்தை போக்கின்னு இருக்கோம் அப்படிங்கிறது வருத்தத்துக்குரியதான ஒரு விஷயம். அப்பேற்பட்ட பரம் சக்கரம் சக்கரரூபஸ்ய சக்கரிணஹா, சக்கரரூபத்தை கொண்டதான இந்த சக்கரத்தை வச்சுருக்கிறவன் எம்பெருமான் பாது வஹா பாது, உங்களை ரட்சிக்கட்டம், உங்களை காப்பாத்தட்டம்னு இந்த ஸ்லோகம். அடுத்தது யத் பிரசூதி சதைராசன் ருத்ராः பரசுலாஞ்சனாः சதிவ்யோ ஹேதிராஜஸ்ய பரசுः பரிபாதுவஹா. இந்த ஸ்லோகமானது எம்பெருமானுடைய அடுத்த ஆயுதமான கோடாலி அப்படின்னு சொல்லக்கூடியதான ஆயுதம், மழு அப்படின்னு பேர். சம்ஸ்கிருதத்தில் பரசு அப்படின்னு பேர். எந்த எம்பெருமானுடைய கோடாலியானது எந்த எம்பெருமானுடைய கோடாலியிலேருந்து தோன்றினதான 100 பல வகையான கோடாலிகள் ருத்ரர்கள்னு சொல்லக்கூடியதான ஏகாதச ருத்ரர்கள், 11 ஏகாதச ருத்ரர்கள்னு தேவாள வாழலாம். 33 தேவர்களில் இரு நால்வர் அஷ்டவசுக்கள், ஈரைந்தின் மேலொருவர் ஏகாதச ருத்ரர்கள், எட்டோடொரு நால்வர், 8 + 4 12, 12 பேர் துவாதச ஆதித்யர்கள், ஓர் இருவர் அல்லால் 2 பேர் அஸ்வினி குமாரா, அஸ்வினி தேவதைகள் 2 பேர். அதனால் 33 பேர் கணக்கு வரும். இது ஆழ்வார் சாய்க்கரிச்சே இரு நால்வர் இரைந்தின் மேலொருவர் எட்டோடொரு நால்வர் ஓரிருவரல்லால் திருமார்க்கு யாமார் வணக்கமார், இவாள்லாம் பகவானை சேவிச்சுன்னு இருக்கக்கூடியவா அப்படின்னு சாச்சார். அப்பேற்பட்ட ஏகாதச ருத்ரர்கள் பலரும் இந்த பரசுன்ற கோடாலியை சின்னமாக வச்சுன்னு இருக்கா. லாஞ்சனம் அப்படின்னா சின்னம், சின்னம் லக்ஷ்மச்ச லக்ஷணம் அப்படின்னு அமரம். இந்த லாஞ்சனமாக வச்சுன்னு இருக்காளோ ஆசன்னு சஹ அத்தகையதான பெருமைகள் வாய்ந்த இந்த ஹேதிராஜஸ்ய சக்கரத்தாழ்வாருடையதான திவ்யமான, ஏன்னா ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கிறதுனால இதுக்கு திவ்யத்துவம். இந்த ஹேதிராஜஸ்ய பரசு, சக்கரத்தாழ்வாருடையதான பரசு, ஏன்னா அவருடைய அதீனம் தானே மீதி ஆயுதங்கள்லாம், எல்லா ஆயுதத்துலேயும் தன்னுடையதான அம்சம் இருக்குது. அப்பேற்பட்ட கோடாலியானது உங்களை பரிபாது நன்கு பாதுகாக்கட்டும்னு சாச்சார். இந்த சக்கரத்தாழ்வார் திருக்கையில் இருக்கக்கூடியதான கோடாலின்றது ரொம்ப திவ்யமானது, அப்ராகிருதமானது. இதை வந்து எந்த மெக்கானிக் ஷாப்லேயும் இந்த ஆயுதங்களெல்லாம் பண்ணலை. இதெல்லாம் பகவானுடைய திவ்யமான ஆயுதங்கள். இந்த கோடாலி, இந்த மழு தீயோர்களெல்லாம் அழித்து சுத்தமாக பரமைகாந்திகளாக இருக்கிறவாளை காப்பாற்றும், பரமே சத்துக்களை காப்பாற்றும். இதுலேருந்து தான் பல நூறு கோடாலிகள் தோன்றுத்து. இந்த மெயின் கோடாலியாக பகவான் எதை வச்சுன்னு இருக்கானோ அந்த கோடாலியிலேருந்து தோன்றினது தான் பல நூறு கோடாலிகள். அதை தான் வந்து இந்த ருத்ரர்கள்லாம் வச்சுன்னு இருக்கா. எத் பிரசூதி சதைஹி, எதிலிருந்து தோன்றினதான இந்த 100 ஆயுதங்களும் அப்படின்னு அர்த்தம். சதருத்ரீயம் அப்படின்னு யஜுர்வேதத்தில் ஒரு பாகம், 4ஆம் காண்டத்தில் ஒரு பாகம். அதில் சொல்லக்கூடியதான மந்திரத்தில் ஏச்சேமாகும் ருத்ரா அபிதோ திக்ஷு ஸ்ருதாக சஹசிரசா அப்படின்னு, சஹசிராணி சஹசிரசோ ஏ ருத்ரா அதிபூமியாம் அப்படின்னு மந்திரம் வருது.
சதஹா அப்படின்னு சுவாமி தேசிகன் இந்த ஸ்லோகத்தில் காண்பிச்சாரே, சாதிச்சிருக்கார் இல்லையா? எத் பிரசூதி சதைஹின்னு இந்த பல நூறுகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வேத மந்திரத்துலேருந்து எடுக்கப்பட்டது. எல்லா வகையான கோடாலிக்கும் இந்த திவ்யமான கோடாலி பகவான் கையில் இருக்கே, அதுதான் மூல காரணம் அப்படின்னு. ருத்ராஹா ஏகாதச ருத்ரர்கள் அவாள்லாம் அந்த திருநாமத்துக்கே அர்த்தம் ரோதயதீதி ருத்ரஹா, எல்லாரையும் அழ வைப்பாராம், அதனால் ருத்ரன்னு பேர். இது சதபத பிராமணத்தில் இருக்கக்கூடிய விற்த்தாந்தம். உஷைன்றவளுக்கு 8 பேர் பிறந்தா. இந்த 8 பேருக்கு பேர் வைக்கணும் அப்படின்னு இந்த 8 பேரில் போய் சிவன் போய் கேட்குறார். அனபகத பாப்மாவா அகமஸ்மி நாமமே தேஹி அப்படின்னு எனக்கு பேர் வைன்னு சிவன் போய் கேட்குறார். அதுக்கு பிரம்மா பவ ருத்ராதிகணங்களான 8 பேர்களை பிரம்மா வச்சார்னு அஷ்டமூர்த்தி பிராமணத்தில் வரக்கூடிய விற்த்தாந்தம். அதனால் இந்த ருத்ரர்களுக்கெல்லாம் ஆயுதமாக இருக்கிறது இந்த கோடாலி. இந்த கோடாலியை அவள் எதுக்கு இப்படி பரசு லாஞ்சனாகன்னா கோடாலியை அடையாளமாக வச்சுன்னு இருக்கா. ஏன்னா இந்த ஆயுதத்துக்கு பரசுன்னு ஏன் பேருன்னா பரான் ஸ்ருணாதி இதி பரசுஹு, பரான் வேண்டாதவர்களை ஸ்ருணாதி துன்புறுத்தும், அவளை ஒழிச்சு கட்டிடும் இந்த போர்க்கருவி இந்த கோடாலிங்கிறது. அதனால் இதுக்கு பரசுன்னு பேர். சிவனுக்கு கண்ட பரசுகுன்னு பேர். கண்ட பரசுன்னா உடைக்கப்பட்ட பரசுன்னு பேர். உடஞ்சின்னு இருக்கக்கூடியதான கோடாலியை வச்சுன்னு இருக்காராம் சிவன். ஏன் கோடாலி உடஞ்சுது அப்படின்னா கஜாசுரன்ற ஒரு அசுரனோட யுத்தம் பண்ணுறார். அந்த யுத்தம் பண்ணுறச்சே இவருடைய கோடாலி உடஞ்சி போயிடுறது. அன்னையிலேருந்து இவருக்கு பேர் கண்டபரசுன்னு வந்ததா சந்திராலோகம்ன்ற சாகித்ய கிரந்த அலங்கார புஸ்தகம், அதோட வியாக்கியானம் ரமான்னு ஒரு வியாக்கியாத்தா. அந்த வியாக்கியாத்தா முதல் ஸ்லோகத்தில் இதை காண்பிக்கிறார். ஆனால் எம்பெருமான் வச்சுன்னு இருக்கானே அது வந்து திவ்யமான பரசு. இந்த சக்கரத்தாழ்வார்கிட்ட இருக்கக்கூடியதான 16 ஆயுதத்தில் சக்கரம் ஒரு ஆயுதம், பரசுன்றது ஒரு ஆயுதம். இந்த ஆயுதத்துக்கு யார் எம்பெருமான் அப்படின்னா மாதவனே பரனென்று வையம் காண மழுவேந்தி மயல் தீர்க்க வல்ல தேவன். சிவன் எதுக்கு இந்த மழுவை வச்சுன்னு இருக்காருன்னு சொல்ல விட்டுட்டேன். சிவன் எதுக்கு மழுவை வச்சுன்னு இருக்காருன்னா அந்த பரசுவை அதுவும் உடஞ்சி போன கோடாலி. எதுக்குன்னா மாதவனே பரன் அப்படின்னு இந்த லோகத்தாரெல்லாம் காண்பிக்கிறதுக்காக. ஸ்ரீமன் நாராயணனே எல்லோரிலும் மேம்பட்ட பரதேவதை அப்படிங்கிறத காண்பிக்கிறதுக்காக, அதை சத்தியம் பண்ணுறதுக்காக, அவாவா அவாவோட ஆயுதத்தில் சத்தியம் பண்ணுறதுன்றது ஒரு வழக்கம். இன்னைக்கு கூட இந்த தண்ணியில் நின்று சபதம் பண்ணுறது, ஆயுதத்தில் சபதம் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் இன்றைக்கும் பல ஊரில் இருக்கக்கூடியதான ஒரு நடைமுறை. அந்த மாதிரி சிவன் எதுக்கு இந்த உடஞ்சி போன கண்ட பரசுவாக இருக்கார் அப்படின்னா, மாதவனே பரன், எம்பெருமான் மாதவன் தான் பரன், எல்லா தேவதைகளையும் காட்டிலும் சர்வோத்கிருஷ்டன் இவன் அப்படின்றத காண்பிக்கிறதுக்காக சிவன் இந்த மழுவை வச்சுன்னு இருக்கார். சிவனே சொல்கிறாரே, பரதேவதை யாருன்னு சொல்கிறச்சே, கைதி பிரம்மணோ நாம ஈசோகம் சர்வதேகினாம். பிரம்மாக்கு க அப்படின்னு பேர், ஈசன்னு எனக்கு பேர். ஆனால் எங்களுக்கு இந்த பேர் வரத்துக்கு காரணம் உமக்கு கேசவன்னு திருநாமம் இருக்கே, ஏன் அந்த பேருக்கு காரணம்னா, நாங்கள் ரெண்டு பேரும் உங்களுடைய தேவருடைய திருமேனிலேருந்து தோன்றினதுனால எங்களுக்கு இந்த உமக்கு இந்த கேசவன்னு திருநாமம். கான்ற பிரம்மாவும் ஈசன்னு சொல்லக்கூடியதான நானும் சிவனும் தேவர் திருமேனியிலேருந்து தோன்றினதுனால உமக்கு கேசவன்னு பேர் அப்படின்னு சாச்சார். அதுலேருந்து இவாளுக்கெல்லாமே உற்பத்தி உண்டு அப்படிங்கிறது. இவாள்லாம் நித்தியர்கள் கிடையாது, பகவான் மாதிரி சதா சர்வகாலமும் இருக்கக்கூடியவா கிடையாது, பகவான்கிட்டேருந்து தோன்றினவா. இவன் அனாதி கிடையாது. இவா அதே மாதிரி இவாளுக்கு அந்தம் இல்லாதவர்களும் கிடையாது, இவாளுக்கு அந்தம் உண்டு. இன்னொரு இடத்துல சொல்கிறச்சே மந்திரராஜபத ஸ்தோத்திரம், அதில் சொல்கிறச்சே தாசபூதா ஸ்வதசர்வே ஹியாத்மன பரமாத்மனஹ அதோ அகமபிதே தாசஹ இதி மத்வா நமாம்யஹம்னு. நாங்கள்லாம் ஸ்வதஹா நாங்கள்லாம் தேவருக்கு தாசர்கள், அதனால மாத்திரம் இல்லை, அதோ அகமபித்தே தாசஹ, நானும் உமக்கு தாசன்தான், இதி மத்வா இதை தெரிஞ்சுட்டு நான் உம்மை சேவிக்கிறேன்னு மந்திரராஜபத ஸ்தோத்திரத்தில் அஹிர்புத்ய சம்ஹிதையோடைய அந்தர்கதம் இது, மந்திரராஜபத ஸ்தோத்திரம்னு. அதில் சிவபெருமானே எம்பெருமானுடைய பரத்வத்தை சாதிக்கிறார். அதனால் முதல் ரெண்டு ஆயுதத்தை நாம் இன்றைக்கி பார்த்தோம். சக்கராயுதம் ஒன்று, ரெண்டாவது பரசு அப்படின்னு சொல்லக்கூடியதான கோடாலி. இந்த கோடாலிக்கு தேவதை வந்து மாதவன், மாதவனாய் இந்த முசலம் அப்படிங்கிற இந்த பரசுங்கிறதுக்கு பரசுராமர் இந்த பரசுவை தரிச்சென்றிருந்தார், மாதவன் கிடையாது. இந்த பரசுங்கிறதுக்கு பரசுராமர் தன்னுடைய வாழ்நாள் பூர்த்தியாக அவருக்கு பரசுராமன்னு பேர் ஏற்பட்டதுக்கு காரணமே இவர் அதை தரிச்சுன்னு இருந்ததுனால. இந்த ஆயுதம் பரசுங்கிற இந்த கோடாலியை, அப்பேற்பட்ட இந்த கோடாலியானது உங்களை ரட்சிக்கட்டும். பரசு பரிபாத்துவஹா, பரிபாத்து அப்படின்னா பரின்ற உபசர்க்கம், பரித்தகா எல்லா டைரக்ஷன்ஸ்லேருந்தும் உங்களை காப்பாற்றட்டும் அப்படின்னு அர்த்தம். இந்த ரெண்டு ஸ்லோகம் இன்னைக்கு இரண்டு ஆயுதத்தை பற்றி அனுபவித்தோம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹா.